பால் ரொம்பவும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களில் ஒன்று. ஆனால் இந்த பாலை எப்போ குடிக்கிறது நல்லது? பகல் வேளையில் குடித்தா நல்லதா, இல்லைனா நைட்டு குடித்தா நல்லதா பொதுவாக அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. பொதுவாக உடம்புக்கு வேணுங்கிற கால்சியம் அப்புறம் புரோட்டீனை பெறதுக்கு சிறந்த வழி இந்த பாலை குடிக்கிறது. ஆனால் இந்த பாலை குறிப்பிட்ட நேரங்களில் குடிக்கிறதுனால குறிப்பிட்ட ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். இப்போ பாலை எந்த நேரத்தில் குடித்தா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, காலை உணவின் போது அதிக அளவு புரோட்டீன் வேணும் அப்படின்னு சொன்னால் பாலை காலையில் குடிக்கிறது நல்லது. மேலும் பாலில் கால்சியம் அப்புறம் புரோட்டீனை தவிர பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் அப்புறம் வைட்டமின்கள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி காலை வேளையில் உடற்பயிற்சியில் ஈடுபடுறவங்களா இருந்தாங்கன்னா காலையில் பால் குடிக்கிறதன் மூலமாக புரோட்டீன் அப்புறம் கால்சியம் சத்து கிடைக்கும். எலும்புகளும் தசைகளும் வளர்ச்சி பெறதோட புதுப்பிக்கவும் ஆரம்பிக்கும். நாள் முழுவதும் அடிக்கடி பசி எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க காலையில் பால் குடிக்கிறது நல்லது. ஆனால் ஒரு சிலருக்கு காலையில் பாலை குடித்ததுக்கு பின்னாடி வயிறு உப்புசத்தோடு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் காலையில் பால் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுறவங்க ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பாலை குடிக்கிறது நல்லது. இதனால் மனம் அமைதியடைந்து ரொம்ப சீக்கிரமே நல்ல தூக்கத்தை பெற முடியும். நாள் முழுவதும் உழைச்சு களைச்சு மனம் சோர்ந்திருக்கும் போது அந்த மனச்சோர்வுல இருந்து வெளியில் வர்றதுக்கு நைட்டு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பாலை குடிக்கலாம். இதனால அதில் இருக்கிற அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபேன் மூளையோட செரடோனினை வெளியிட செஞ்சு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்கும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இரவில் பால் குடிக்கக்கூடாது. மேலும் இரவில் பால் குடித்தாங்கன்னா அது அவங்களுக்கு சில செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்திடும். எப்போ பால் குடிக்கிறதா இருந்தாலும் வெது வெதுப்பான பாலை குடிக்கலாம். இதனால் செரிமானம் சிறக்கும். அளவுக்கு அதிகமாகவும் பால் குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது மில்லிலிருந்து இருநூறு மில்லி பால் போதுமானது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.